அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இடம் வீடு வாங்க போறீங்களா? உங்களுடைய கனிவான கவனத்துக்காக பார்ட் டூ. ஏற்கனவே நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி சில விஷயங்களை இது இந்த இந்த தலைப்பின் கீழே நம்ம விவாதித்திருந்தோம், பேசியிருந்தோம். அதோடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூ, இன்னொன்று வந்து vastu point of view. Vastu point of வியூவை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துக்கு வந்து தெற்கும் மேற்கும் உயரமாக இருந்து அந்த இடத்துக்கு வடக்கும் கிழக்கும் பள்ளமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதோடைய பலாபலன்கள் வேறு. இது வந்து இயற்கையாகவே நம்பர் ஒன், நான் திரும்பவும் சொல்கிறேன், தென்மேற்கு உயரமாகவும் வடகிழக்கு பள்ளமாகவும் நேச்சுரலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாக அந்த பஞ்சபூதத்தில் வந்து நீர் என்பது வடகிழக்குக்கும் நிலப்பரப்பு என்பது தென்மேற்குக்கும் இருப்பதால் தென்மேற்கு உயர்ந்தும் நீர் என்பது தாழ்ந்தும் நம்ம வந்து வாஸ்துல சொல்கிறோம். நான் வாஸ்து பேசல, உங்களுக்கு புரியறதுக்காக இந்த விஷயத்தை நான் பேசுகிறேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். நண்பருக்காக ஒரு மூணு வீடியோ இந்து நியூஸ்க்காக பேசினேன். அதுக்கப்புறம் என் நண்பர்கள்ட்ட அதை சொல்லிட்டேன் நான். Then from there onwards they will they will take care அந்த நான் விட்ட பாயிண்ட்லேருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவோட பர்பஸ் வந்து வாஸ்து பற்றி பேசல, உங்களுக்கு புரியறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். நம்பர் ரெண்டு வந்து தெருக்கூத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நான் திரும்பவும் சொல்கிறேன், தெருக்கூத்தில் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. தெருக்கூத்துனா என்ன அப்படின்னா, ஒரு மனை இருக்கும், மனைக்கு நேராக தெரு வந்து மோதும், ஒரு டைரெக்டாக ஃபுல்லாக மோதும், கொஞ்சமாக மோதும், அதில் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒரு கிழக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த மனை அப்படின்னா அது வந்து கிழக்கில் முதல் பாதி வடக்கு ஒட்டி அந்த தெரு வந்துன்னா ரொம்ப நல்லது. வடக்கு பார்த்த மனை அப்படின்னா வடக்கில் முதல் பாதி கிழக்கு ஒட்டி தெரு வந்தால் நல்லது. தெற்கு பார்த்த மனை அப்படின்னா தெற்கில் கிழக்கு ஒட்டி அந்த தெற்கோட முதல் பாதி வந்து தெரு வந்தால் நல்லது. அதே போல் மேற்கில் மேற்கோட முதல் பாதி வடக்கு ஒட்டி தெரு வந்தால் நல்லது. பொதுவாக கிழக்கு வடக்கு ரோடு சாலை இருந்தால் சிறப்பு, அது வந்து அல்டிமேட். அது வந்து இன்ஃபேக்ட் வந்து என்கிட்ட வந்து ஒரு என்கிட்ட நீங்கள் அதை பற்றி ஸ்பெசிஃபிக்காக கேட்டிங்கன்னா, இப்போ நான் இருக்கிற ஆஃபீஸ் வந்து வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்து, இதோட க்ரோத் என்னன்றது எனக்கு தெரியும். அதாவது வந்து இப்படி தான் கிடையாது, இன்ஃபனைட் க்ரோத் இருக்கும் அந்த அந்த மாதிரி விஷயங்கள். கூடாதது வந்து தெற்கு மேற்கு தெருக்கூத்து.
இப்போ தெற்கில் வந்து உங்களுக்கு ஒரு தெற்கு பார்த்த மனையில் மேற்கை ஒட்டி தெருக்குத்து தெரு வந்து மோதக்கூடாது மனையில். அதே போல் மேற்கில் வந்து தெற்கை ஒட்டி தெரு வந்து மோதக்கூடாது. அதே போல் வடக்கில் வந்து மேற்கை ஒட்டி அந்த தெரு வரக்கூடாது. அது மாதிரி கிழக்கில் வந்து பார்த்திங்கன்னா தெற்கை ஒட்டி தெரு வந்து மோதக்கூடாது. இது மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று வந்து உயரம், ரெண்டாவது பள்ளம். ரெண்டாவது விஷயம் வந்து எங்கெல்லாம் தெரு வரலாம் வரக்கூடாது. எது வந்து தெருக்குத்தே இல்லை, ஆனால் எனக்கு கிழக்கு வடக்கு ரோடு இருக்குது, முச்சந்தி வீடுன்னு பயப்பட வேண்டாம். அதில் என்ன பயப்படுனா ஸ்ப்ளேன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த கார்னர் மட்டும் வந்து பிளானிங் பர்பஸ்க்காக ஒரு ஒரு கட் இருக்கும். அதை நம்ம விட்டுட்டு வீடு கட்டணும். அது கொஞ்சம் ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, ஒரு இடம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மயானம் பக்கத்தில் இல்லாமல் பார்த்துங்க. நிறைய இடங்களில் வந்து இந்த டிடிசிபி அப்ரூவல்லாம் போகும்போது, பிளானிங் அப்ரூவல்லாம் போகும்போது மயானத்தை மறைச்சி அப்ரூவல் கொடுத்துருவாங்க. பணம் வந்துன்னா என்ன வேணால் கையெழுத்து போட்டு கூட நம்ம ஊரில் ஆள் இருக்காங்க இல்லையா? ஸோ சுடுகாடு பக்கத்தில் இல்லாமல் பார்த்துங்க. அது வந்து ஏதோ நாட் அந்த நெக நெகட்டிவ் சென்ஸு. எதுக்காக சொல்கிறேன்னா அந்த ஸ்மெல்லு நல்லதில்லை, அதை சுவாசிக்கிறது ஒரு ஒரு பிணம், அது ஒரு ஒரு கெட்ட உடம்பு, அதுலேருந்து ஒரு அதை எரித்த பிறகு வரக்கூடிய ஸ்மெல் வந்து நம்ம சுவாசித்தா நல்லதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஸோ அதனால் வேண்டாம். And at the same time பக்கத்தில் கல்யாண மண்டபம், இந்த பாரு, ஒயின் ஷாப்பு, இது போன்ற விஷயங்கள்லாம் இல்லாமல் பார்த்துங்க. And importantly cinema theatre, mall, பெரிய மால். ஏன்னா வரவெல்லாம் அங்கே இடம் இல்லைன்னா இங்கே கார் நிப்பாட்டிட்டு போயிடுவான். ஸோ அது ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். அண்டு இம்பார்ட்டன்ட்லி வந்து நகராட்சியோட குப்பை கிடங்கு, அப்புறம் செப்டி டேங்க் கலெக்ஷன், அதாவது sewage collection point, massive septic tank இருக்கும். அது போன்ற விஷயங்கள் இல்லாமல் பார்த்துங்க. தெற்கு மேற்கில் நிச்சயமாக வரக்கூடாது அப்படின்னா அந்த கண்மாய், குளம் தெற்கு பகுதியிலையும் நம்ம மனைக்கு தெரு தெற்கு பக்கமும் நம்ம மனைக்கு மேற்கு பக்கமும் கண்மாய் வரக்கூடாது, குளம் வரக்கூடாது, ஏரி வரக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சொக்கலிங்க இருக்கிறதுலே மோசமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு வடக்கு தெற்குத்து தான் ரொம்ப மோசமானதுன்னு நான் சொல்லுவேன். மற்ற எல்லா தெற்குத்துலேயும் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். ஆனால் வடமேற்கு வடக்கு தெற்குத்து நல்லதல்ல. ஸோ அப்படி மனை இருந்தால் நான் விற்றுருங்கன்னு நான் சொல்லிவிடுவேன் நான். So the point here is, ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா இந்த விஷயம் நீங்கள் இதுக்கு வாஸ்துலாம் யாருமே தேவையில்லை. இது ஒரு ஃபண்டமெண்டலான விஷயம். இதை நீங்கள் உள் வாங்கி இதன்படி நீங்கள் மனை வாங்குறீங்கன்னா you can lead the best life. You can சொல்ல மாட்டேன், you will அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். You will lead the best life. ரெண்டாவது வந்து டாக்குமெண்டேஷன் பர்பஸ்ன்னு டாக்குமெண்டேஷன் பேக்கெட்டை பார்க்கும்போது ஈஸி பாருங்கள் இடத்துக்கு. நம்ம ரெண்டு வந்து டாக்குமெண்ட்டை ப்ராப்பரான அட்வொகேட் கொடுத்து வெரிஃபை பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் ரைட்டர்லாம் வந்து டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணால் சரியாக இருக்காது. அண்டு அந்த டாக்குமெண்ட்டை வந்து வந்து பார்த்துட்டு நீங்கள் வெளிநாட்டில் இருந்துட்டு இடத்த வாங்குறேன்ட்டு அவங்க கூட எஃப்எம்பி பார்த்து வாங்கிடாதீங்க. இது அவங்க கொடுத்த ஸ்கெட்சை பார்த்து வாங்கிடாதீங்க. ஏன்னா எல்லா கூட்டு கலவாணிகள் எங்கெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியாது. டாக்குமெண்ட் ரைட்டரும் கூட்டு கலவாணியாக இருப்பான், விற்கிறவனோட வாங்குறவன் அடி முட்டாளாக வந்து மாற்றி விற்பானுங்க. அப்போது பாயிண்ட் என்னென்னா, ஃபிசிக்கலாக நீங்கள் இடம் பார்க்கும்போது திரும்பவும் சொல்கிறேன், மயானம், ஏரி, குளங்கள்லாம் இருக்கா, எங்கே இருக்குது, cinema theatre, wine shop, bar, பெரிய மாலு போன்ற விஷயங்கள் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னதுலேயே இதில் இருக்கான்றதை நீங்கள் ஃபிசிக்கலாக பார்க்கணும். அண்டு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஒரு இடம் பெரிய இடம் வாங்குறீங்க, அந்த இடத்துல ஏற்கனவே இண்டஸ்ட்ரி நடந்ததுன்னு வச்சுங்களேன். இண்டஸ்ட்ரி நடத்தினவன் இபி பில் பே பண்ணாமல் போயிருந்தாங்கன்னா நீங்கள் இடம் வாங்குறவன் தான் இபியை பே பண்ணணும். அது மட்டும் நீங்கள் நாளைக்கு வந்து இதெல்லாம் என்ஷூர் பண்ணிங்க. அது வந்து வெறுமனே காலி லேண்டாக இருந்ததா, இது மாதிரி இண்டஸ்ட்ரி எதாவது நடந்ததா, நடந்ததுன்னா இபி பே பண்ணியிருக்காங்களா இல்லையா, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி இது தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது கவனமாக இருங்க. அண்டு வந்து பவர், யாராவது உங்களுக்கு பவர் கொடுப்பாங்க. யாருக்காவது இப்போ ஒரு இடம் விற்கிறோம், பவர் கொடுத்துருப்பான். பவர் கொடுத்தவன் உயிரோடு இருக்கணும். ரெண்டாவது வந்து பவரில் நிறைய டுபாக்கூர் வேலைலாம் பண்ணுவாங்க. அண்டு வந்து இப்போ நானே வந்து ஒரு வாட்டி இடம் வாங்கும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய ஒரு காலேஜ் ஓனர் எனக்கு இடம் விற்கிறார். அந்த காலேஜ் ஓனர் வந்து பெரிய ஆள், ரொம்ப நேர்மையான ஒரு இஸ்லாமியர், நேர்மையான மனிதன், நேர்மையான குடும்பம், பெரிய ஒரு பெரிய ஃபேமிலி. அந்த நேமுக்காக நான் வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா அவனுக்கு அந்த அந்த எந்த காலேஜ் ஓனரோ அவருக்கு விற்றது ஒரு இஸ்லாமியர். அவன் பக்கா ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் தவிர எதுவுமே தெரியாது. அவன் வந்து பை பர்த்தே வந்து பேர் வைக்கிறதுக்கு பதில் ஃபோர் டுவெண்ட்டின்னு தான் வச்சுருப்பாங்க போல் இருக்கு. அது ஏன்னா ஒரு ஒரு அந்த ஃபோர் டுவெண்ட்டின்றதுக்கு வந்து ஒரு நேம் கொடுக்கலாம், ஒரு ஏதாவது சினானியம் கொடுக்கலாம், மறு வார்த்தை கொடுக்கலான்னா அது நம்ம தலைவன் தான். எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு பாய் தான். அவன் ஆள் மட்டும் குல்லா போட மாட்டான், எல்லாருக்கும் குல்லா போடக்கூடிய ஆள். அவன் வந்து சீட்டிங்கே ஃபோர் ஒரு ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங்கே அவனோட பே பேஸ்ட் ப்ரஷ் மாதிரி டெய்லி பல் விளக்குற மாதிரி டெய்லி காலையில் எழுந்தா வந்து இது மட்டும்தான் வேலையாக வைக்கிறது பண்ணுறதுனால அவர் வந்து அவரை ஏமாத்துறார். அந்த காலேஜ் ஓனரை நான் வாங்கிடுறேன். நான் வாங்கிட்டு அதில் வந்து எமர்ஜென்சி தேவைக்காக ஒரே ஒரு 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 இடத்த வந்து ஒரு வக்கீல் கொடுக்கும்போது அந்த வக்கீல் வந்து ஒரு ஏடிஎம்கேல வந்து ஒரு ஒரு கிங் பின்னாக இருந்தவர். கவர்மெண்ட்டில் டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தோம்னா பயங்கர நாலேஜ் உண்டு. அவர் வந்து அது ப்ளஸ் வந்து அந்த இடத்த வந்து எதாவது டெவலப் பண்ணலாம் அப்படின்றதுக்காகவும் அந்த வக்கீல்கிட்ட நான் வந்து பேசும்போது அப்போ தான் எனக்கு தெரிய வருது, அந்த இடம் வந்து ஓனர் வந்து இவன் கிடையாது, இந்த ஃபோர் டுவெண்ட்டி கிடையாது. ஃபோர் டுவெண்ட்டிக்கு வந்து அந்த இடத்த விற்கிறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. அந்த இடத்தோட ஓனர் இல்லை, செத்து போயிட்டார். அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு இந்த சொத்து இருக்கிறது தெரியாது. சொத்து இருக்கிறது தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் வந்து இது இந்த ஃபோர் டுவெண்ட்டி வித்தான்றது தெரியாது. அப்புறம் உள்ளே இறங்கி வேலை பார்க்கும்போது அந்த காலேஜ் ஓனர் கை தூக்கிட்டார். ஐயா, நீங்கள் இடம் வாங்கும்போது நீங்கள் எதுவுமே வந்து பார்க்கல, நம்பிக்கை இதே மாதிரி வாங்கிட்டீங்க, இப்போ நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்க, இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு எந்த தப்பு இல்லை. நாங்கள் திரும்ப அந்த ஃபோர் டுவெண்ட்டி கிட்ட கேட்டப்போ அவர் வந்து இதை ஒத்துக்கிட்டாரு, இதில் பிரச்சனை இருக்குன்ட்டு. அதுக்கு பதில் மாற்று ஏற்பாடு தண்ணி தரேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு மாற்று ஏற்பாடு பண்ணி எனக்கு பிரச்சனை முடிஞ்சது.
எனக்கு அரசு அதிகாரம் இருந்ததுனால, பொலிட்டிக்கல் பவர் இருந்தனால எனக்கு இது நடந்தது. ஒரு சாமானியன் தன்னுடைய லைஃப்பில் ஒரு குருவி சேர்க்குற மாதிரி பணத்தை சேர்த்து ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதில் இது போல் ஒரு சிக்கல் இருந்ததுன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் லைஃப் என்ன ஆகும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் வீடை கட்டிட்டீங்க, நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாம் டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருக்குது. ஏன்னா வந்து பட்டாவே என்னோட அம்மா பேர் கொடுத்துட்டாங்க, எங்கள் அம்மா தான் வாங்குறது. பட்டா ட்ரா பட்டா இருக்குது, ஈஸி இருக்குது, எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆனால் வந்து அந்த இடத்துக்கு ஓனர் அந்த ஃபோர் டுவெண்ட்டி கிடையாது, திருட்டு பையன் கிடையாது, அயோக்கிய பையன். அப்போ அது வந்து எவனோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு மூலையில் அவன் ஓனர் செத்து போயிட்டான், ஆனால் அவன் ரெண்டு பிள்ளைங்க உயிரோடு இருக்காங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுங்க, அவ்வளோ டெக்னிக்கலாக நீங்கள் என்ன கொடுத்தாலும் நம்ம வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறதுலாம் ஆளுங்க இருக்காங்க. அப்போது இதில் நான் வந்து கொஞ்சம் எனக்கு எனக்கு ஆண்டாலே வந்து எனக்கு உதவி பண்ண மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். அந்த பெருமாள் பேர் கொண்டவர் தான் அவர், கேசவன் சொல்லிட்டு அவர் கேசவன்னு ஒரு அவர் அந்த அட்வொகேட்டு, அவர் இன்வால்வ் ஆகலை. அவர் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் கேட்குறாரு, இந்த இந்த நம்பர் வந்து மேட்ச் ஆகலை மேட்ச் ஆகலை, இதோடைய டாக்குமெண்ட் எங்கே டாக்குமெண்ட் எங்கே வந்து. அப்போ அந்த ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஒரு அசிஸ்டண்ட்டு அவன் என்ன சொன்னான், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு செக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் அது அது இது அப்படின்னும் போது அவன் குழப்பும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி ஏதோ குல்மால் கோல்மால் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது நான் நேற்று சொன்ன மாதிரி தான், அப்போ நம்ம நம்ம நல்லவங்களாக இருக்கிற இருக்கிறதுன்றது விஷயம் அல்ல. நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் சைவம் என்பதுக்காக புலி உங்களை அடித்து சாப்பிடாமலாம் இருக்காது. அது சைவம் அசைவம்லாம் நீ சாப்பிட்றியா என்னதெல்லாம் பார்க்க போகிற, அதுக்கு வேண்டியது சாப்பாடு. அப்போது இந்த நாட்டில் ஃபோர் டுவெண்ட்டிஸ் அதிகம். அவன் அப்படியே வந்து ஒரு அஞ்சு வெளிநாட்டுக்காரை வந்து வந்து வெளிநாடு பிராண்டை வந்து ஒரு எட்டாவது ஒன்பதாவது ஹேண்டாக வாங்கி வச்சுருப்பான். அதோட விலை மொத்தமாக சேர்த்தா கூட ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா போகாது. நம்ம அதெல்லாம் பார்த்து பிரமிச்சு போய் ஐயோ இவ்வளோ பெரிய ஆள் கூட பிஸ்னஸ் பண்ணுறோமே அப்படிலாம் வந்து நம்ம பண்ணக்கூடாது. இவ்வளோ பெரிய காலேஜ் ஓனர் நம்ம கொடுக்குறாரு, நம்ம சந்தேகம்லாம் படக்கூடாதுலாம் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் டாக்குமெண்ட் நீங்கள் இப்போ நான்லாம் வந்து ரொம்ப தெளிவாயிட்டேன். நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்கன்னு முடிவு பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட்டை செக் பண்ணாமல் வாங்கக்கூடாது. இப்போ என்கிட்ட வாங்குறாங்க, என்கிட்ட யாராவது இடம் வந்து நான் வந்து ப்ரோக்கிங் பண்ணுறேன், இல்லை வந்து நான் யாருக்காவது எங்கள் அம்மாவோட இடம் விற்றேன், ஒய்ஃபோட இடம் விற்றேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நல்லா தெரியும், எனக்கு அந்த இடத்த வந்து வாங்கக்கூடியவர்கள் என்னை நம்பி வாங்குவாங்க. நாளைக்கு எதாக இருந்தாலும் Chockalingam will take care. Chockalingam suppose தப்பான இடம் இருந்தால் கூட சொக்கலிங்கம் நம்மளை வந்து பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே வாங்கக்கூடியவர்கள் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து நானாச்சு அவங்களாச்சு. ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து சொக்கலிங்கம் மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கெல்லாம் தெரியும், ஒரே இடத்துக்கு நாலு டாக்குமெண்ட் போட்டு விற்றவங்களாம் இருக்கான், ஒரே இடத்துக்கு வந்து டபுள் டாக்குமெண்ட் போட்ட ஆள். அப்புறம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்புறம் அவன் கொடுப்பான், அந்த ஓனர் வந்து கூப்பிடுவான். என்ன கூப்பிடுவான்னா வந்து ஒரிஜினல் ஓனர்னா நம்ம தான் இருப்போம். அந்த ரெண்டாவது வாங்கினவன் கொஞ்சம் எனக்கு இடம் வேணுங்க, கொஞ்சம் பேசி விடுங்க, தெரியாமல் வாங்கிட்டேன். இல்லை அவனுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்ததுன்னா நான் தான் ஒரிஜினல் ஓனர் கேஸை போட்டு உட்காந்துருப்பான். இதெல்லாம் முடியாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்க போறீங்கன்னு முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது முதல் விஷயம், வாஸ்து ஜோசிக்காரங்களாம் பார்க்கறலாம் விட நல்ல அட்வொகேட், விலை போகாத நேர்மையான அட்வொகேட்டை நீங்கள் பிடிச்சிங்கன்னா, டாக்குமெண்ட் படிக்க தெரியணும், அது போல் ஒரு அட்வொகேட் பிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பர்ஃபெக்டான நிம்மதியான ஒரு இடத்த வாங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா வந்து இந்த உலகம் வந்து நல்லவர்களால் ஆனது அப்படின்றது வந்து வேறு உலகம். ரியல் எஸ்டேட் உலகம் பார்த்திங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் இடத்துல ஏழை பாழைகளையும் மிடில் கிளாஸ் பீப்புளையும் லோயர் மிடில் கிளாஸ் பீப்புளையும் ஏமாத்துறவங்களுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு என்ன தெரியணும்னா இந்த ரியல் எஸ்டேட் உலகம் ஃபோர் டுவெண்ட்டிகளால் ஆனது அப்படின்றது புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் இடம் வாங்குறீங்கன்னும் போது ஸோ இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுங்க. அகைன் வந்து வாஸ்துன்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். இடம் வாங்கும்போது ப்ளஸ் மைனஸ் ஒரு விஷயம் நீங்கள் தெரியணும். வாங்கினதுக்கப்புறம் உடனே வந்து ப்ராப்பராக ட்ராயிங் போட்டு ப்ராப்பராக பஞ்சாயத்துலேயோ நகராட்சியிலையோ வந்து அப்ரூவல் வாங்கி டீவியேஷன் இல்லாமல் வீடு கட்டுங்க. இப்போ நான் வீடு கட்டுருக்கேன்னா டீவியேஷன் கிடையாது, ப்ராப்பர்லி அப்ரூவ்டு, ப்ராப்பர்லி வந்து என்ன இருக்கோ வீட்டில் அந்த விஷயம் வந்து நான் பணம் பே பண்ணியிருக்கேன். ஒரு ரூபா கூட கம்மி இல்லாமல் பே பண்ணியிருக்கேன். ஸோ அது ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் யார் வேணால் அது எதை வேணால் நமக்கு அகேன்ஸ்டாக பண்ணுவாங்க. அப்போ நாளைக்கு வந்து நம்ம வந்து எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கணும். எல்லாமே லீகலாக இருந்தோன்னா வந்து நம்ம ஃபைட் பண்ணலாம். அப்போ நான் வந்து ஒரு சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டேன், அது வந்து இல்லீகல் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு அந்த இல்லீகலால் நம்ம சிறை போகிற மாதிரி ஆகிடக்கூடாது. நமக்கு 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 பிடிக்காதவங்க ஒரு பத்து பேர் இருப்பாங்க பூமியில், நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். நல்ல இடம் பார்த்து நல்லபடி வீடு கட்டினீங்கன்னா அந்த வளர்ச்சி வந்துடும். வளர்ச்சி வரும்போது நம் நம்மளுடைய வளர்ச்சி சிலருக்கு தளர்ச்சி கொடுக்கும். அந்த தளர்ச்சியானவர்களால் நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னா கொஞ்சம் ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டாக நம்ம நடந்துக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை கவனத்தை கவனத்தில் வச்சுங்க. இதில் வந்து ஏற்கனவே ஆன்மீகத்தை பற்றி பேசிட்டேன், வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூ பேசிட்டேன், லீகல் பாயிண்ட் ஆஃப் வியூ பேசிட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இடம் வாங்கிட்டீங்க, அப்போ அதில் வீடு கட்டணும், அது எப்படி நடக்கணும், எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து குறித்து நாளைக்கு பார்ப்போம். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.